வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறையில் அடைத்தாலும் எமது அரசியல் பயணம் தொடரும், நாமல் ராஜபக்ச வீரவசனம். கிழக்கில் அரச வைத்தியர்கள் மீண்டும் பணி புறக்கணிப்பில். பிரதமர் ஹரிணி சுவிட்சர்லாந்துக்கு விஜயம், அரச தலைவர்களுடன் விசேட சந்திப்பு. முப்பது வாக்குறுதிகளில் பத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றிய ஜனாதிபதி அனுர வெளியான அறிக்கை. ஓய்வூதிய ரத்து சட்டம் மூலம் உயர் நீதிமன்றத்தை நாடிய முன்னாள் எம்பிக்கள். வடக்கு கிழக்கில் எதிர்வரும் நாட்களில் கடும் குளிரான வானிலை, மிக அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. ஸ்பெயினை உலுக்கிய அதிவேக ரயில்கள் விபத்து, இருபத்தி ஒரு பேர் பலி, நூற்றுக்கும் அதிகமானோர் காயம். நாட்டிற்குள் மீண்டும் இனவாதத்தை தூண்ட வேண்டாம், அனுரவை கடுமையாக விமர்சித்த எதிர்க்கட்சி. தண்ணீர் தொட்டியிலிருந்து கைத்துப்பாக்கி வெடிபொருட்கள் மீட்பு. இணைய விளம்பரங்களில் கோடி ரூபாய் பண மோசடி, சிக்கிய ஒரே குடும்பத்து பெண்கள்.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். சிறையில் அடைத்தாலும் எமது அரசியல் பயணம் தொடரும். தேசியத்தை முன்னிலைப்படுத்திய அரசாங்கத்தை நிச்சயம் ஸ்தாபிப்போம். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் எம்முடன் ஒன்றிணையலாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்தார்.
அனுராதபுரத்தில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ முப்பது வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த காரணத்தால் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு செல்கிறார். அச்சமில்லாமல் காலையில் நடைபயிற்சியில் ஈடுபடுகிறார். இதனையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அரசியல் கட்சி என்ற அடிப்படையில் கடந்த காலங்களில் பல சவால்களை எதிர்கொண்டோம். அதனால் தான் எமது அரசாங்கம் வீழ்ச்சி அடைந்தது. தவறுகளை திருத்திக் கொண்டுள்ளோம். ஆகவே இனிவரும் காலங்களில் சிறந்த முறையில் அரசாங்கத்தை ஸ்தாபிப்போம். தேசியத்தை முன்னிலைப்படுத்தியே நாங்கள் ஆட்சி அமைப்போம். தேசியத்துக்காக குரல் கொடுப்பவர்கள் எம்முடன் இணையலாம். இந்த அரசாங்கம் தேசியத்துக்கு எதிராகவே செயல்படுகிறது. பல்வேறு காரணிகளால் கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுனவை விட்டு விலகிச் சென்றவர்கள் மீண்டும் எம்முடன் ஒன்றிணையலாம். அனைவரையும் இணைத்துக் கொண்டு பயணிக்கவே எதிர்பார்க்கிறேன். அரசாங்கம் அடக்குமுறை மற்றும் சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி செயல்படுகிறது. எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பது ஆண்டு கால பகுதியில் செயல்பட்டதை போன்று இனி செயல்பட முடியாது என்பதை அரசாங்கம் நினைவில் கொள்ள வேண்டும். சிறையில் அடைத்தாலும் எமது அரசியல் பயணம் தொடரும் என்றார்.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள சகல அரச வைத்தியசாலைகளிலும் உள்ள வைத்தியர்கள் இன்று முதல் மீண்டும் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் நிலவும் நிர்வாக சிக்கல்களுக்கு இதுவரை உரிய தீர்வு வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இன்று காலை முதல் தொடர்ச்சியான பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. குறித்த வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகரின் தன்னிச்சையான செயல்பாடுகள் மற்றும் முறைகேடு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஒரு வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் அந்த விசாரணை சுயாதீனமாக நடைபெறுவதை உறுதிப்படுத்த குறித்த அதிகாரியை பதவியிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு கோரி கடந்த வாரம் பணி புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தனர். எனினும் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களின் நலன் கருதி தற்காலிகமாக அந்த பணி புறக்கணிப்பு இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வழங்கப்பட்ட கால அவகாசத்திற்குள் சுகாதார அமைச்சு எவ்வித சாதகமான பதிலையும் வழங்காத காரணத்தினால் இன்று காலை முதல் கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளனர்.
சுவிட்சர்லாந்தின் டெவோஸ் குளோஸ்டர்ஸ் நகரில் நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஆறாவது உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார்.
சுவிட்சர்லாந்தின் டெவோஸ் குளோஸ்டர்ஸ் நகரில் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை உலக பொருளாதார மன்றத்தின் ஐம்பத்தி ஆறாவது வருடாந்த மாநாடு இடம்பெறுகிறது. குறித்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் இன்று அதிகாலை இலங்கையிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார். இதில் அரச தலைவர்கள், முன்னணி பன்னாட்டு நிறுவனங்களின் பிரதம நிறைவேற்று அதிகாரிகள், கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப புத்தாக்க சிந்தனையாளர்கள் உட்பட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட உலகளாவிய தலைவர்கள் ஒன்றிணைய உள்ளனர். இந்த விஜயத்தின் போது பிரதமர் சர்வதேச மட்டத்திலான முக்கிய தலைவர்கள், உலகளாவிய நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஏனைய முக்கியஸ்தர்களுடன் உயர்மட்ட இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவும் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது வழங்கிய முக்கிய வாக்குறுதிகளில் பத்து வாக்குறுதிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்குள் நிறைவேற்றியுள்ளதாக அனுரமீட்டர் விஞ்ஞாபன கண்காணிப்பு தளத்தின் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த முப்பது பிரதான வாக்குறுதிகளை அடிப்படையாக கொண்டு இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. அதன்படி பத்து வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அத்துடன் பத்து வாக்குறுதிகள் முன்னேற்ற நிலையிலும் ஒன்பது வாக்குறுதிகள் முன்னேற்றம் இல்லாதவையாகவும் காணப்படுகின்றன. அதே நேரம் இவற்றில் ஒரு வாக்குறுதி தோல்வியடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மதிப்பீட்டில் ஜனாதிபதியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் விஞ்ஞாபனம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டில் அறிவிக்கப்பட்ட நடவடிக்கைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எனினும் அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியின் தாக்கத்திற்கு முன்னரே இந்த மீளாய்வு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. பொருளாதார சீர்திருத்தம், ஊழல் எதிர்ப்பு, காவல்துறை மற்றும் சட்ட ஒழுங்கு, ஆட்சி முறை மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற பொதுமக்கள் அதிக ஆர்வம் காட்டும் துறைகளே இந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய சட்டத்தை ரத்து செய்வதற்காக முன்மொழியப்பட்டுள்ள புதிய சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் இரண்டு விசேட தீர்மான மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
நாடாளுமன்ற ஓய்வூதியங்கள் சட்டமூலம் கடந்த ஏழாம் திகதியன்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமானால் முன்னாள் மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய உரிமைகள் முற்றாக இல்லாது செய்யப்படும். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்த எம் எம் பிரேமஸ்ரீ, நவரத்ன பண்டார, நிஷாந்த தீபால் குணசேகர மற்றும் சமன் ஸ்ரீ ஹேரத் ஆகியோரால் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பியசோம உபாலி மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரமாம் ஆண்டு வரை பணியாற்றிய உபாலி சரத் டன்ஸ்டன் அமரஸ்ரீ ஆகியோரால் மற்றுமொரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மனுதாரர்கள் தமது மனுவில் ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் வரை தமது முழு வாழ்வையும் பொதுச் சேவைக்காக அர்ப்பணித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஓய்வூதியத்தை மட்டுமே வாழ்வாதாரமாக நம்பியுள்ளனர். ஓய்வு பெற்ற உறுப்பினர்களும் சில மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமாரும் தமக்கு கிடைக்கும் சுமார் அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் ரூபாய் வரையிலான ஓய்வூதியத்தை வைத்தே மருத்துவ மற்றும் அடிப்படை செலவுகளை கவனித்து வருகின்றனர். இந்த தொகை தற்போதைய நிலையில் போதுமானதல்ல. எனவே இந்த சட்டமூலம் அரசியலமைப்புக்கு முரணானது என்பதால் இதனை நிறைவேற்ற நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை மற்றும் மக்களின் அங்கீகாரத்தை பெற சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என அறிவிக்க வேண்டும் என கோரியுள்ளனர். சட்டத்தரணி சனத் விஜயவர்தன ஊடாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த மனுக்கள் மீதான வாதங்களை ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ முன்வைக்க உள்ளார். அதன்படி இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் அது பாராளுமன்றத்தில் சிறப்பு பெரும்பான்மை வாக்கு மூலம் நிறைவேற்றப்பட்டு பின்னர் வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று மனுதாரர்கள் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை கடுமையான குளிரான வானிலை நிலவ வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அவர் வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், இக்கால பகுதியில் உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு பதினாறு பாகை செல்சியஸ் வரை நிலவுவதற்கு சாத்தியம் உள்ளது. இது முதியோர், குழந்தைகள், நோயாளர்கள் மற்றும் குளிர் உணர்திறன் உள்ளவர்களுக்கு அசௌகரியத்தையும் சிலருக்கு பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். இதற்கு காரணம் பகலில் தரை மேற்பரப்புகள் சூரிய ஒளியை உறிஞ்சி சூரியன் மறைந்த பின்னர் வளிமண்டலத்திற்கு நெட்டலை கதிர்வீச்சு வடிவில் மீண்டும் வெளிப்படுகிறது. இந்த நெட்டலை கதிர்வீச்சின் அளவே இரவு எவ்வளவு வெப்பநிலை நிலவும் என்பதை தீர்மானிக்கிறது. இந்த குளிர் நிலைமை முகில்களற்ற வானம், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடல் பகுதிகளில் நிலவும் குளிரான நிலைமை, உயர் அழுத்தம், பலவீனமான காற்று, சரீரப்பதன் அளவு போன்ற காரணங்களால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மக்கள் இந்த குளிர் நிலைமை தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். குறிப்பாக மாலை அல்லது இரவு வேளைகளில் திறந்த வாகனங்களில் பயணம் செய்வோர், இரவு வேளையில் நெல் வயல் காவலுக்காக பரந்த வெளிகளில் இருப்போர், காட்டு பகுதிகளில் அல்லது அதற்கு அண்மித்த பகுதிகளில் இரவுகளில் பட்டி மாடுகளை வைத்திருப்போர், குளங்கள், ஆறுகள், நீரேரிகளுக்கு அண்மித்து வாழ்பவர்கள், குளிரான அதி உணர்திறன் மிக்கவர்கள், குளிரான வானிலையினால் சுவாசம் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படக்கூடியவர்கள் அடுத்த சில நாட்களுக்கு குளிர் நிலைமை தொடர்பில் மிக அவதானமாக இருப்பது சிறந்தது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் எனவும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் சற்று கனமான மழை கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு ஸ்பெயினில் அதிவேக ரயில்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் சுமார் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடிய அச்சம் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் அவசர நோயாளர் காவு வண்டிகள் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் கோர்டோபா நகருக்கு அருகிலுள்ள அடமுஸ் என்ற இடத்திற்கு அருகே நிகழ்ந்துள்ளது. அதிவேக ரயில் ஒன்று தண்டவாளத்தை விட்டு விலகி பக்கத்து தண்டவாளத்தில் மோதியதாக ஸ்பெயினின் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த சமயத்தில் ஹூயல்வா நோக்கி எதிர் திசையில் பயணித்த மற்றொரு ரயிலும் தண்டவாளத்தை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்பு குழுவினர் சிதைந்த பெட்டிகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் முன்னூறுக்கும் அதிகமான பயணிகள் அந்த ரயில்களில் பயணித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஸ்பெயினின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் நாடு பாரிய துக்கத்தை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
நாட்டில் இனவாதத்தை தூண்டுவதற்கு ஒருபோதும் இடமளிப்பதில்லை என தெரிவிக்கும் ஜனாதிபதியும் அரசாங்கமுமே இனவாத கருத்துக்களை பரப்பி வருகின்றன. அதனால் நாட்டுக்குள் மீண்டும் இனவாதத்தை தூண்ட வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் கர்ஜன ராஜகருணா கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஜனாதிபதி வடக்குக்கு வந்து தெரிவித்திருந்த கருத்துக்கள் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் தெரிவித்த கருத்து தொடர்பில் மக்கள் மத்தியில் சர்ச்சை நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் மீண்டும் இனவாதத்தை தூண்டாமல் நாங்கள் இலங்கையர்களாக ஒன்றாக எழுந்திருக்க வேண்டும். தெற்கில் ஒருவிதமாகவும் வடக்கிற்கு சென்று அதனை வேறு விதமாகவும் சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றுவதை தற்போதாவது நிறுத்த வேண்டும் என ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கிறோம். வடக்குக்கு சென்று பாரிய அளவில் வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு அதனை தெற்கில் விமர்சிக்கின்றனர். இனவாதத்தை தூண்டுவதில்லை என அரசாங்கம் தெரிவித்திருக்கின்ற போதும் ஜனாதிபதியும் அரசாங்கமுமே இனவாதத்தை தூண்டி வருகிறது. அதனால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட வேண்டாம் என தயவாக கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் நமது நாட்டு பௌத்தர்கள் நாட்டில் இருக்கும் எந்த விகாரைக்கு வழிபடச் சென்றாலும் அவர்கள் வைராக்கியத்துடன் செல்வதில்லை. ஜனாதிபதியே வைராக்கியத்துடன் செல்கிறார். வைராக்கியத்தை பரப்புவதும் ஜனாதிபதியும் அவரது சீடர்களுமாகும். நாங்கள் நாகதீபம் சிரிமாபோதி களனி விகாரைக்கு செல்வது வழிபடுவதற்காகும். மாறாக வைராக்கியத்துடன் யாரும் செல்வதில்லை. வைராக்கியத்தை பரப்ப வேண்டும் என்றால் நாகதீபத்துக்கு செல்ல தேவையில்லை, கொழும்பிலிருந்து பரப்ப முடியும். ஊடகங்கள் இல்லாமலே நாங்கள் தலதா வழிபடுவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அவ்வாறு இடம்பெறுகிறது. ஊடகங்களை அழைத்து கொண்டே மத வழிபாடுகளுக்கு செல்கிறார். ஹெலிகாப்டரில் செல்வதில்லை என தெரிவித்தார்கள். ஆனால் இன்று ஹெலிகாப்டர்கள் இரண்டு எடுத்து செல்கிறார்கள். அதனால் இவர்கள் ஆட்சிக்கு வரும் முன்னர் தெரிவித்த எதனையும் செயல்படுத்துவதாக இல்லை என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர் என்றார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
இலங்கை மத்திய வங்கியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வெளியிடப்பட்டுள்ள இரண்டாயிரம் ரூபாய் நினைவு பணத்தாள்களின் முக்கிய பாதுகாப்பு அம்சங்கள் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பணத்தாளை வெளிச்சத்தில் உயர்த்தி பிடிக்கும் போது வாளேந்திய சிங்கத்தின் உருவம் மற்றும் இரண்டாயிரம் என்ற இலக்கம் தெளிவாக தெரியும். பணத்தாளின் முன்பக்கமும் பின்பக்கமும் அச்சிடப்பட்டுள்ள சிங்கத்தின் உருவம் வெளிச்சத்தில் பார்க்கும் போது ஒன்றிணைந்து முழுமையாக படமாக காட்சியளிக்கும். பணத்தாளை சற்றே சரிக்கும் போது அதன் பாதுகாப்பு நூல் நீல நிறத்திலிருந்து பச்சை நிறமாக மாறும். இதில் கொழும்பு கலங்கரை விளக்கு, மணிக்கூட்டு கோபுரம் மற்றும் இரண்டாயிரம் என்ற இலக்கம் பொறிக்கப்பட்டுள்ளன. பணத்தாளில் உள்ள இரண்டாயிரம் என்ற இலக்கம் மற்றும் இலங்கை மத்திய வங்கி என்று வாசகம் சற்று தடினமாக தொடும்போது உணரக்கூடிய வகையில் அச்சிடப்பட்டுள்ளது. அத்துடன் பணத்தாளின் இருபக்க ஓரங்களிலும் ஆறு புடைப்பு அடையாள கோடுகள் உள்ளன. இது கற்புலனற்றோர் பணத்தாளை எளிதாக அடையாளம் காண உதவும் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. பணத்தாளை புற ஊதா ஒளியின் கீழ் வைக்கும் போது அதில் உள்ள கொழும்பு நகர கோபுரங்களின் உருவங்கள் மற்றும் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு இலச்சினை ஆகியவை இரண்டு வண்ணங்களில் ஒளிரும். இது இயந்திரங்கள் மூலம் கள்ள நோட்டுகளை கண்டறிய உதவுகிறது. இந்த நிலையில் கள்ள நோட்டுகளை தவிர்க்க பொதுமக்கள் இந்த அம்சங்களை சரிபார்க்குமாறு மத்திய வங்கி பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. கம்பகாவில் பெல்முள்ளு எல்லை ஓயாவில் மீககமுள்ளு குளத்தில் நீராட சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகியுள்ளது. காணாமல் போனவர் வெல்லம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்து ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் தனது மனைவியுடன் உறவினர் வீட்டிற்கு சென்று பெம்முள்ள எல்லை ஓயாவில் உள்ள மேககமுள்ள குளத்திற்கு நீராட சென்ற போது நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. காணாமல் போன நபரை தேடும் பணியில் பெம்முள்ள போலீஸ் கடற்படை குழுவினர் ஈடுபட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாழைத்தோட்டம் சஞ்சயராட்சிவத்து பகுதியில் உள்ள தண்ணீர் தொட்டியில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டு கைத்துப்பாக்கி ஒன்று நேற்று மாலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் கைவிடப்பட்ட நிலையிலிருந்து தண்ணீர் தொட்டியிலிருந்தே இந்த துப்பாக்கி மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் அங்கிருந்து இருபத்தி ஒன்பது தோட்டாக்களை கொண்டு வெடிப்பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவை சிறிது காலத்திற்கு முன்பு கைவிடப்பட்டதாகவும் அதன் சில பாகங்கள் அழுகிய நிலையில் காணப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. குறித்த துப்பாக்கியை அந்த இடத்திற்கு கொண்டு வந்து போட்டு சந்தேக நபர்களை கண்டுபிடிப்பதற்காக வாழைத்தோட்டம் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இணையமூடாக மக்களை ஏமாற்றி பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்டு வந்த ஒரு குழுவை கைது செய்துள்ளதாக மேல்மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சகோதரிகள் மற்றும் அவர்களது மைத்துனி ஆகியோர் அடங்குவர் என்று போலீசார் தெரிவித்தனர்.
இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண்கள் தரமான தளபாடங்களை நியாயமான விலையில் விற்பனை செய்வதாகவும் அவற்றுக்கு உத்தரவாதம் வழங்குவதாகவும் இணையதளங்களில் விளம்பரங்களை பதிவிட்டுள்ளனர். இதனை நம்பி நாட்டின் பல பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் பணத்தினை வைப்பு செய்துள்ள நிலையில் சுமார் ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிக பணத்தை இவர்கள் திட்டமிட்டு மோசடி செய்துள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த குற்றங்களை செய்ய பயன்படுத்தப்பட்டு ஒரு மொபைல் போன், தனியார் வங்கிகளிலிருந்து இரண்டு விசா அட்டைகள் மற்றும் மோசடி பணத்தில் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஆகியவற்றை சந்தேக நபர்களிடமிருந்து போலீசார் மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திடீரென உடல் சுகவீனம் ஏற்பட்டு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று முன்தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். பாரதிபுரம் விஸ்வமடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், மதுவுக்கு அடிமையான இவருக்கு கடந்த ஏழாம் தேதி உடல் சுகயீனம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தருமபுரம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அன்றைய தினமே கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அதன் பின்னர் ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் தொண்டைமானாற்றை பிறப்பிடமாகவும் கொழும்பு, கனடா ஆங்விலே ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி சத்யதேவி துரைராசலிங்கம் அவர்கள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி உமாதேவி சபாபதி அவர்கள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். வவுனியா கோவில் குளத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிவலிங்கம் டனுஷ்யன் அவர்கள் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா மில்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி செல்வராணி கனகரத்னம் அவர்கள் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.